அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னென்னா, குறட்டை ஏன் வருகிறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே இந்த பிரச்சனைகள் ஒரு சில பேர்த்துக்கு இருக்குது. இது எப்படி சரி செய்யணும், இது ஏன் வருகுதுங்கிறதுக்கான விஷயங்களை இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் அதற்கான தீர்வையும் தெரிஞ்சுக்குவீங்க. சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா படுக்கிற பொசிஷன் வந்து பார்த்திங்கன்னா மல்லாந்து படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. அப்படி மல்லாந்து படுக்கும் பொழுது அந்த மூச்சு விடுறதுக்கு சிரமம் உருவாகிறதுனால அதனால் கூட குறட்டை உருவாக ஆரம்பிக்கும். அப்போ அவங்க பொசிஷனை மாற்றி படுத்துக்கிட்டாங்கனாக்க அந்த குறட்டை வருவது நின்றுவிடும். படுக்கிற பொசிஷன்னால் உங்களுக்கு குறட்டை வருவது பிரச்சனை இருந்தால் அது நீங்கள் அந்த பொசிஷனை மாற்றி படுக்கும் பொழுது அதில் உங்களுக்கு ஏதாவது மாற்றங்கள் உருவாகும். அது அந்த மாதிரி இருக்கும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் மற்ற விஷயங்களில் இது எப்படி உள்ளே வருது, எப்படி இது பிரச்சனையாக மாறுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ நம்ம உணவு சாப்பிடும் பொழுது இந்த உணவு குழாய்க்கு மூச்சு குழாய்க்கு இரண்டுக்கும் இடையில ஒரு கேப் இருக்கிறது, இந்த பிரிவினை இருக்கிறது. இதில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடு கூடிய உணவு குழாயும் அந்த மூச்சு குழாயும் இரண்டும் சேரும் இடம். இந்த இடத்துல நம்ம சாப்பிட்றது மட்டும் உள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வாழ்வு வந்து உள்ள அனுமதிக்கிற மாதிரி, ஏமாந்து ஒரு சாப்பாடு ஏதாவது ஒரு பருக்கை வந்து மூச்சுக்குழல் பக்கத்தில் இருக்கிறதுனால அதுக்குள்ளே ஏதாவது போயிடுச்சுன்னா உடனே போகிற போயிடும், உள்ளே ரொம்ப டேஞ்சர் ஆயிரும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். இந்த பகுதியில் தான் அந்த குறட்டை சத்தம் உருவாக ஆரம்பிக்குது. இரண்டு வகையான காரணங்கள்னால இந்த குறட்டை சத்தம் உருவாகிறது. ஒன்று வந்து நம்ம சாப்பிட்ட சாப்பாடு செரிமானமாகாமல் கெட்ட வாயுக்களாக மாறி அந்த வாயுவானது மேல் நோக்கி நகர்ந்து வந்து அந்த மூச்சுக்குழாயும் அந்த உணவு குழாயும் சந்திக்கிற இடத்தில் வந்து அந்த சத்தத்தை உருவாக்குறதும் அது ஒரு வகை. அல்லது மூக்கின் இடத்துல வந்து சதை வளர்ச்சியாகவோ அல்லது சளி பிரச்சனைகளால் இருந்து அந்த தொந்தரவுகளால் இந்த குறட்டை சத்தம் உருவாகிறதோ இந்த அப்படிங்கிறக்கூடிய இரண்டு வகையான காரணங்களின் அடிப்படையில் இது உருவாகுது. இப்போ இந்த இரண்டு வகையான காரணங்களை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். செரிமானம் தான் இதில் மிக முக்கிய பங்காகுது. ஒருவேளை சளி பிடித்து அதனால் வருகிறதுங்கிறதுக்கும் அல்லது வாயுவினால் வருகிறதுங்கிறதுக்கும் இரண்டுக்குமே அடிப்படை காரணம் செரிமானமாக இருக்கிறது. அப்போது இரண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இரவு உணவு வந்து ஏழு மணிக்கு முன்னாடி சூரியன் அஸ்தமனம் ஆவதற்கு முன்னாடியே நீங்கள் உணவு முடிச்சிடணும். அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கு பிறகு அனைவருக்குமே செரிமான ஆற்றல் குறைவாக இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் உணவு எடுத்தீங்கன்னா சரியான செரிமானம் ஆகாமல் அது ஒரு பத்து மணிக்கு சாப்பிட்றோம், பத்தரைக்கு சாப்பிட்றோம், சாப்பிட்டோன்னா படுத்துக்கணும் போது இந்த பிரச்சனை உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அல்லது இரவு உணவானது எடுக்கிறது நேரம் கழித்து எடுக்க வேண்டிய கட்டாய சூழல் இருந்தீங்கன்னாக்க எளிமையான உணவாக கஞ்சியாகவோ பழங்களாகவோ அல்லது சேமியாவாகவோ ஏதாவது ஒரு எளிமையாக சாப்பிட்ட உடனே சீக்கிரமாக செரிமானம் ஆகணும், அது கேஸ் ஃபார்ம் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான உணவுகளாக நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் வாக்கிங் நடந்துட்டு அதுக்கு பிறகு படுங்க. அதையும் தாண்டி குறட்டை வருகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா இப்போ அதற்கான முத்திரைகள் இரண்டு வகையாக இருக்கிறது. ஒன்று அந்த காற்றை குறைக்கிற முத்திரை, இந்த சாப்பிட்ட பிறகு உருவாக்கக்கூடிய கெட்ட வாயுக்களை குறைப்பதற்கான காற்றை குறைக்கும் முத்திரை. இந்த முத்திரை இரண்டு விரல்களிலும் இரண்டு கைகளிலுமே ஒரு பத்து பத்து நிமிடம் சாப்பிட்டதுக்கு பிறகு கூட நீங்கள் ஒரு ஆறு ஒரு மணி நேரம் கழித்து கூட இந்த முத்திரையை பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் காலை மாலை இரண்டு வேளை செஞ்சுட்டு வாங்க. அப்படி பண்ணும்போது இந்த காற்று உருவாகி அதனால் வரக்கூடிய குறட்டையானது இதில் கட்டுப்படும். அல்லது இரண்டாவதாக ஒருவேளை சளியினால் உருவாகி மூக்கடைச்சிக்குது, அதனால் குறட்டை வருது அப்படிங்கிறது லாஜிக்காக இருக்கும் பட்சத்தில் அங்கே இந்த காற்று வாய் வாய் குறைக்கிற முத்தியும் முத்திரையும் பிடிச்சிடணும். என்ன காரணம்னா அது கேஸ் ஃபார்ம் ஆனதுனால கூட சளியாக மாறி குறட்டை வரலாம். அப்போ அந்த காற்றை குறைக்கிற முத்திரையும் பிடிச்சிக்கிட்டு அதன் பிறகு இந்த சுவாச முத்திரை, அதுக்கு வந்து இந்த சளிங்கிற கான்செப்டில் வந்து நிலமும் நீரும் சேரும் பொழுது அது சளியாக கபமாக மாறும். இப்போ நிலமும் நீரும் இருக்கக்கூடிய அந்த இரண்டையும் குறைத்து ஆகாயத்தை பேலன்ஸ் பண்ணி ஆகாயம் வந்து அந்த அடைப்பு சுருக்கத்தை விரிவடைய செய்து அதை பேலன்ஸ் பண்ணி மூச்சு போகிறதுக்கு இயல எளிமையாக்கி கொடுக்கும். அந்த இடத்துல காற்றையும் இயல்பாக போயிட்டு வரணுங்கிறதுக்காக இந்த காற்றை குறிக்கும் இந்த ஆள்காட்டி விரலை மட்டும் விட்டுறணும். அதாவது நல்லா பார்த்துக்குங்க, இப்படி ரெண்டு விரலையும் மடக்கி வச்சுக்கோங்க. இந்த நடு விரல் மட்டும் கட்டை விரலோட ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு விரல் மட்டும் இப்படி நீட்டி வச்சுக்கோங்க. இது இரண்டு கைகளையும் இந்த முத்திரை செய்யுங்க. இது ஒரு பத்து நிமிடம் காலை மாலை அப்படின்னு ஒரு இரண்டு வேளை செஞ்சுட்டு வாங்க. ஆனால் இதில் முக்கியமாக நாம் செய்ய வேண்டியது என்னென்னா, செரிமானமே அடிப்படையாக இருப்பதனால் அதில் நீங்கள் முக்கியமாக நாம் இரவு நேரங்களில் உண்ணக்கூடிய உணவை ஒன்று பழங்களாகவோ அல்லது கொஞ்சம் சூரியன் அஸ்தமனம் ஆகுவதற்கு முன்னாடியோ எடுத்துக்கிறது மிக முக்கியமானது. ரொம்ப அதீதமாக இருக்கிறவங்க குறைந்தபட்சம் ஒரு ஒரு வாரமாவது இரவு உணவு பழங்கள் மட்டும் எடுத்து பாருங்கள், அல்லது கஞ்சியோ. இந்த இரண்டு ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஒரு வாரத்துக்கு கழித்து வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்ட குறட்டை சத்தம் இரவு வருதா வரலையா இல்லை குறைஞ்சிருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக மாற்றம் இருக்கும். ஏன்னா இது உணவின் அடிப்படையில் வருவதால் நீங்கள் அந்த உணவை சரி செய்தால் நிச்சயமாக இது சரியாகும். உடலை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள், மனதை பற்றி புரிந்து கொள்ளுங்கள். உடலில் ஆரோக்கியமாகவும் மனதில் நிம்மதியாகவும் வாழுங்கள்.